ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கேட்டிருந்தாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, CRD engine, normal engine இது ரெண்டில் எது பரவாயில்ல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க நண்பா. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா CRD engine பரவாயில்ல அப்படின்னு சொல்லி தோணுது நண்பா. இது வந்து பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி தோணுது. சிக்கலும் இருக்குது தான் நண்பா. சிக்கல் இல்லாத வாழ்க்கை எங்கே தான் இருக்குது சொல்லுங்கள் பார்க்கலாம். ஏன் CRD engine பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்னா நண்பா, 63 HP மக்காசோளம் ஓடிட்டு இருக்கு, நான் பார்த்துருக்கேன். அதாவது நார்மல் இன்ஜின் நண்பா, 16 RPM வச்சாங்க. 16 RPM வச்சு பார்த்தீங்கன்னா ஓடிட்டு இருந்தாங்க. நான் அதுக்கும் இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா லோடு வாங்கி தான் ஓடுச்சு. இந்த மாதிரி தான் அவங்களும் கட்டப்பார் ஃபுல்லாகவே பிடிப்பாங்க நண்பா. அதே இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து CRD engine 5405 63 HP தான் நண்பா. 15 RPM தான் வைக்கிறேன். இன்ஜின் வந்து ஓடுறதுன்னு பார்த்தீங்கன்னா சுத்தமாக ட்ராப்பேஜே ஆகாது. அதாவது இந்த பிடிஓ பவர் பாருங்கள், 1 2 3 4 4 பாயிண்ட் காட்டுது. அந்த 4 பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ட்ராப் ஆகாது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 15 சென்டரில் வச்சேன். ஒரே ஒரு நூலில் கண்மயிர் தூரம் தான் நெவுந்துருக்கு முள். லோடு வாங்குற வேலைன்னே பார்த்தீங்கன்னா கிடையாது நண்பா இந்த இன்ஜினில். அப்போ லோடுக்கு வாங்காத போச்சுன்னா டீசல் வந்து கம்மியாக போகும், தேய்மானம் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்மியாகும். அதனால ஆயில் சர்வீஸ் டைமும் பார்த்தீங்கன்னா அதிகப்படுத்தியிருக்காங்க. 500 மணி நேரம் இது பண்ணியிருக்காங்க நண்பா. ஆனால் பழைய வண்டி பார்த்தீங்கன்னா ஓடுற சவுண்டு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வரும். அதே இது இப்போ வந்து CRD இன்ஜினில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா மேஜராக வைப்ரேட்டர் வந்து இல்லை பெருசாக. வைப்ரேட்டர் இல்லைனாலே பார்த்தீங்கன்னா போல்ட்டு இதெல்லாம் ஏதாவது பார்த்தீங்கன்னா லூஸ் ஆகிறது குறையும், கழுண்டு விழுகாது. இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்குல்ல நண்பா. அடுத்ததுன்னு வந்து பார்த்தீங்கன்னா பவர் ட்ராப்பேஜ் இல்லை. மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அது 6 லிட்ரு இந்த மக்காச்சோளத்துக்குலாம் 6 லிட்ரு போகுதுன்னா நம்மளுக்கு வந்து சாதாரணமாக 1 லிட்ரு அதுக்கு இதுக்கும் டிஃப்ரெண்ட் ஆகும் நண்பா. இப்போ இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி ஃபுல் கட்டப்பார் பிடிக்கலன்னு வந்து பார்த்தீங்கன்னா வண்டி பயங்கரமாக லோடு வாங்கி தான் போகும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 6, 6.5க்கு மேலே போகும் நண்பா. ஏன்னா இதெல்லாம் நான் நம்ம சப்ஸ்கிரைபர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது தான். ஆனால் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மக்காச்சோளத்தட்டுக்கெல்லாம் 4.5லேருந்து 5க்குள்ளே தான் போகும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் யாராவது நம்புவீங்களா? நம்பி தான் நண்பா ஆகணும். ஏன் சொல்கிறேன்னா நான் வந்து செக் பண்ணி பார்த்துருக்குறேன். பச்சை தட்டுக்கே பார்த்தீங்கன்னா நம்மளுது 6.5க்கு மேலே தாண்டாது. இந்த மாதிரி தட்டுலாம் பார்த்தீங்கன்னா 5, 4.5 இந்த ரேஞ்சு தான் நண்பா போகும். அதனால தான் சொல்கிறேன் CRD engine வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த தொழிலை இதுன்னு இல்லை, டிராக்டர் தொழில்னு எடுத்துக்கிட்டாலே நம்ம இந்த இதில் வந்து செலவு கம்மி பண்ணுனா மட்டுமே சம்பாதிக்க முடியும்னு வச்சுக்கோங்களேன். சவுண்ட் வந்து அதிகமாக இல்லை, வண்டி ஓடுறது ஸ்மூத்தாக ஓடுது, நமக்கு அதுலேயே தலைவலி குறையுது. மெயின் ரீசன் ஹீட் வரல நண்பா. இந்த வண்டின்னு இல்லை, CRD இன்ஜின்லாம் எதுவுமே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட முடிஞ்ச அளவுக்கு ஹீட் வராத ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதை மைனஸ் பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா சென்சார் பிளாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம எதுவுமே பண்ண முடியாது நண்பா. போயிடுச்சுன்னா கம்பெனியிலேருந்து தான் ஆளுங்க வரணும், ஒயர் கட் ஆச்சுனாலும் கம்பெனியிலேருந்து தான் ஆளுங்க வரணும். ஆனால் பழைய மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஒயர் ஏதாவது போயிடுச்சுனாலோ ஏதாவது ஆயிடுச்சுனாலோ நாமளே சரி பண்ணிக்கலாம். ஏம்மா அதனால எங்கள் வீட்டில் எலி தொல்லை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நான் சென்சார் மாடல் பெட்ரு. சளி வேறு பிடிச்சிக்கிச்சு நண்பா. ரெண்டாவது இந்த முனங்கெல்லாம் மூக்கில் ஏறுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா தும்பல் வந்துக்கிட்டே இருக்குது. மாஸ்க்கு போட்டால் நான் பேசுகிற சவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்காது. ஆனால் நம்ம வந்து பழைய வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா டீசலும் சேர்த்தி போகும், லோடும் வாங்கும் நண்பா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளர்ச்சி அழுத்தி அழுத்தி ஓட்டுற மாதிரி இருக்கும். கிளர்ச்சி அழுத்தி ஓட்டினா கிளர்ச்சி பிளேட்டு சீக்கிரம் தேயும். அதனால முடிஞ்ச அளவு சென்சார் மாடல் பெட்டராக தோணுது நண்பா எனக்கு. உங்களோட கருத்து என்னான்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க இந்த வீடியோவில். ஏன் சென்சார் மாடலை வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வண்டியில் ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா உடனே வந்து பார்த்தீங்கன்னா மீட்டரில் காட்ட ஆரம்பிச்சிருது. ஆனால் பழைய வண்டியில் பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. சென்சார் மாடலுக்கும் இதுக்குமே பவர் வந்து பார்த்தீங்கன்னா சென்சார் மாடலுக்கும் நார்மல் மாடலுக்குமே பார்த்தீங்கன்னா பவர் ஃபுல்லாகவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதனால தான் நண்பா சொல்கிறேன். நீங்கள் யாராவது பழைய மாடலு ஜாண்டியரோ இல்லை வேறு பிராண்டு எதாக இருந்தாலுமே யூஸ் பண்ணிவிட்டு இப்போ அதே பிராண்ட்லேயோ இல்லை வேறு பிராண்ட்லேயோ சென்சார் மாடல் எடுத்திருந்தீங்கன்னா உங்களோட கருத்து வந்து நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்ததுலேருந்து டீசல் ஃபில்ட்ரு சென்சார் தான் மாற்றிருக்கேன். ஏன்னா டீசல் டேங்க் அடப்பு வந்துடும், இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா தம்மெல்லாம் அடங்காது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப்னு சொல்லி ஒரு இண்டிகேஷன் மாதிரி காட்டும். இந்த இடத்துல சென்சார் மாதிரி ஒரு அலாரத்தை காட்டிட்டு ஸ்டாஃப்னு சொல்லி காட்டும், நிறுத்திடுவோம் நண்பா. எனக்கு அது ஒரு பெனிஃபிட்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் உங்கள் கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி இந்த வீடியோவில் நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேனோ அதெல்லாம் எனக்கு சொல்ல தெரியலன்னு தான் நான் சொல்லணும். ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இதில் மைனஸ் பாயிண்ட்டும் நிறையா இருக்குது, ப்ளஸ் பாயிண்ட்டும் நிறையா இருக்குது. நம்ம எதாவது ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு இதில் எடுத்துக்கிட்டோம்னா பவரு, டீசல் மைலேஜ், இது ரெண்டும் ப்ளஸ் பாயிண்ட் நண்பா. மீதி ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மைனஸில் தான் போகுது. சடீர்னு ஸ்பேர் பார்ட்ஸ் சிக்காது. ஒயரிங்கும் பார்த்தீங்கன்னா சடீர்னு நம்ம எதுவுமே பண்ண முடியாது. சீவி விட்டு அதை இதில் கனெக்ஷன் கொடுக்க, அந்த பழைய வண்டி பார்த்தீங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் கொடுத்துடலாம். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படி பண்ண முடியாது நண்பா. கம்பெனியிலேருந்தே பார்த்தீங்கன்னா ஆளுங்க வந்து தான் ஆகணும்.
டீசல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ட்ரைவ் பண்ணக்கூடாது இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும். மீட்ரு ஓடலைன்னா மீட்ரு மாற்றியே ஆகணும். டீசல் இல்லாத ட்ரை ஆகி போச்சுன்னா டீசல் பம்பில் போயிட்டு பார்த்தீங்கன்னா ஏர்லாக் ஆயிரும். அது கம்பெனியில் இருந்தால் ஆளுங்க வரணும் நண்பா ஏர்லாக் எடுக்கிறதுக்கு. 3 டைமுக்கு மேலே ஏர்லாக் ஆயிடுச்சுன்னா பம்பையே மாற்றுற மாதிரி வரும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல்டில் ஏதோ ஒரு பொருள் கெட்டு போய் கட்டாகி நின்றுச்சுனாலும் சென்சார் மாடலுக்கு வந்து திடீர்னு ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்காது. அதாவது எங்கள் ஊரில், எனக்கு அதுவும் எங்கள் ஊர்லன்னு சொல்கிறத விட எனக்கு மெயினாக கிடைக்காதுன்னு வச்சுக்கங்களேன். இந்த மாதிரி விஷயமெல்லாம் மைனஸ் பாயிண்ட் இருக்குது நண்பா. அடுத்தது main minus point spare parts. இதை தான் நான் சொல்லுவேன். அதெல்லாம் மைனஸு. அதெல்லாம் சொல்ல போனால் நமக்கு கிடைக்காது. அதெல்லாம் அனுசரித்து கொண்டு போய் தான் ஆகணும்னு வச்சுக்கோங்களேன். உட்கார்ற இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு ஹீட் வராது சென்சார் மாடலை பொறுத்த வரைக்கும். ஆனால் இந்த இடத்துலலாம் நின்றுட்டோம்னா கதறிடுவோம். டர்போ வேறு இங்கேயே இருக்குங்களா, அங்கே பாருங்கள். இந்த இடத்துலலாம் கையே நீட்ட முடியல. சைலன்சரும் வந்துட்டே இருக்கிறதுனால ஹீட்டு பயங்கரமாக வருது. ஓகே, இந்த வீடியோ நம்ம நண்பர் கேட்டிருந்தது ஒன்று, நான் பைத்தியக்காரனாட்டம் நான் சொல்லியிருக்கிறதெல்லாம் ஒன்று. சரி விடுங்க. வீடியோ வந்து அவங்க கேட்ட கேள்விக்கும் நண்பா நீங்கள் கேட்ட கேள்விக்கும் நான் சொன்ன பதிலுக்கும் கரெக்டாக இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. சோளத்தை அள்ளி போகிறங்காட்டி தலைவர் கிளம்பிட்டார். இதை வேறு சாக்கு வச்சு அடைச்சிட்டு தான் போகணுமா நண்பா? இல்லைன்னு கொஞ்சம் வச்சு பார்த்துங்க, சோளமெல்லாம் இறைய ஆரம்பிச்சிடும். இருங்க ஒரு நிமிஷம் சாக்கு வச்சிடலாம். அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா நண்பா, இந்த வீடியோ வந்து எந்த அளவுக்கு யாருக்கு நல்லா புரிஞ்சுதுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. அதனால சுருக்கமாக எனக்கு சொல்ல தோணுதுன்னா CRDI ENGINE வந்து பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன் நண்பா. ஏன் சொல்கிறேன்னா இந்த தொழிலில் டீசல் இதில் மீதி பண்ணிக்கிட்டா தான் மெயின் ரீசனே டீசல். மணிக்கு பார்த்தீங்கன்னா 7-8 இழுத்துதுன்னா 2000 ரூபாயில் அதிலே 800 ரூபா அப்பயே க்ளோஸ் பண்ணிடும். அப்புறம் இதெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ராப்ளத்தெல்லாம் பார்க்கணுன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே நண்பா, இதுக்கு வந்து நான் தெளிவான கருத்து தெரிஞ்சுக்கிட்டு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போடுறேன். Okay, bye.